சாதத்துக்கு தண்ணி வச்சாச்சு, பருப்பும் குக்கரில் வச்சாச்சு. ஸோ ரெண்டும் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம பார்த்திங்க அப்படின்னா காய்கறி எல்லாமே கட் பண்ணி வச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா avarakai பொரியலுக்கு, mutacose பொரியலுக்கு, chow chow கூட்டு செய்கிறதுக்காக, தேங்காய் வந்து பொரியல் எல்லாத்துக்கும் போடுறதுக்கு, வெங்காயம் இது எல்லாத்துக்குமே எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நீளமாக இருக்கிறது குழம்புக்கு, குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறது பொரியலுக்கு, தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை. இது வந்து sambarக்கு வந்து ஒரு 4 kathirikai வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோதான், எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டுட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிட்டு வெங்காயம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் போட்டுட்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து நான் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நம்ம kathirikai ஆட் பண்ணால் போதும். kathirikai வந்து முன்னாடியே நம்ம கட் பண்ணி வைக்கக்கூடாது. எப்போ நம்ம குக் பண்ணுறோமோ அப்போ தான் நம்ம கட் பண்ணி வைக்கணும். ஸோ இல்லை அப்படின்னா நம்ம அந்த kathirikai வந்து கருத்து போயிடும். ஸோ அதனால் அந்த டைமில் வந்து கட் பண்ணால் போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்சுருக்க பருப்பு தண்ணியை நம்ம இது கூட ஆட் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதாங்க. நான் கம்மியாக கொஞ்சமாக குவான்டிட்டியில் நம்ம sambar வைக்கிறேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கிறேன். ஸோ தண்ணி ஊற்றாச்சு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறம் மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ப போட்டுட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வச்சிடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா சூப்பராக திக்கான கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு sambar வந்து கிடச்சிக்கும். ஸோ கொதிக்கட்டும், நான் அதுக்கப்புறம் காட்டுறேன். ஸோ அடுத்த வேலையை நம்ம போய் அதுக்குள்ளே பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலைப்பருப்புலாம் போட்டாச்சு. கருவேப்பிலை போட்டுட்டேன். கொஞ்சமாக பச்சை மிளகாவும் இதில் 4 எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறத போட்டுக்கிறேன். ஸோ போட்டுட்டு நம்ம வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் போட்டுட்டு நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம avarakai வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பொரியலுக்கு. ஸோ அந்த பட்டை avarakai இது. ஸோ அதை தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதெல்லாம் நம்ம எடுத்து இதில் போட்டுடலாம். ஸோ நல்லா குக் பண்ணலாம். நம்ம நார்மல் பாத்திரத்தில் செய்யும்போது பார்த்திங்க அப்படின்னா, அதாவது நார்மல்னால் கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருக்கிற பாத்திரத்தில் நம்ம ஏதாவது வெஜிடபிள்ஸ் செய்யும்போது பார்த்திங்கன்னா லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிக்க வேண்டியது இருக்கும். ஆனால் இந்த நல்ல வெயிட்டான பாத்திரத்தில் செய்யும்போது, அதாவது இப்போ குக்கர் இந்த மாதிரி இதுலெல்லாம் செய்யும்போது பார்த்திங்க அப்படின்னா நம்ம தண்ணி தெளிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த ஹீட்டுக்கே நல்லா அப்சர்வ் ஆகி நல்லா வெந்து வந்துடும். ஸோ அவ்வளோதாங்க. உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காய் போட்டு நல்லா கிளறி விட்டு ஒரு வேக்காடு விட்டு நல்லா வெந்து அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இந்த பொரியல் ரெடி. இதை எடுத்து வச்சிடலாம். ஸோ அடுத்து நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க mutacose இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ முட்டைக்கோஸை நல்லா வதக்கிடலாம். முட்டைக்கோஸுக்கு இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு இது ரெண்டில் ஏதாவது ஒவ்வொன்று போட்டு ஒவ்வொரு நாள் நீங்கள் கூட்டு செஞ்சு பார்க்கலாம். ஸோ இதை அந்த மாதிரி நான் செஞ்சது வந்து வேறு வீடியோவில் புரட்டாசி மாதம் செஞ்ச சனிக்கிழமை செஞ்ச வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ தேவைப்படுறவங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஸோ அவ்வளோதான். நம்ம sambar இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. அவ்வளோதான். அடுப்பை எடுத்து ஆஃப் பண்ணிவிட்டு sambar எடுத்து வச்சிடலாம். அதுக்குள்ளே இங்கே வந்து நமக்கு mutacose சூப்பராக வெந்து வந்துடுச்சு. இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஸோ அப்படியே விட்டுறலாம், நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காவை போட்டு இறக்கி வச்சிடலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல்லாக வெந்து வந்துருச்சு. ஸோ வெந்ததுக்கப்புறம் நம்ம திருவி வச்சுருக்க தேங்காய் வந்து இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த தேங்காய் வந்து அந்த ஹீட்டுக்கே வெந்துடும். ஸோ ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் அதுக்கு டைம் கொடுத்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வெந்துருச்சு. ஸோ அவ்வளோதான், இதை அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஸோ அடுத்து வந்து நம்ம சௌச்சௌவில் வந்து கூட்டு வந்து செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு வந்து தேங்காய், பச்சை மிளகாய், சோம்பு, கிராம்பு இதெல்லாம் போட்டிருக்கேன். இதெல்லாம் ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். ஸோ அவ்வளோதாங்க இதுக்கு. அதே மாதிரி வெங்காயம்லாம் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் chow chow வந்து இது கூட போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இது chow chow வந்து நல்லா வேகட்டும். chow chow பார்த்திங்கன்னா ஈஸியாக வெந்துடும். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, இதோட ஸ்கின் அந்த தோல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப இதாக இருக்கும். அப்படியே நீங்கள் சமைக்க போட்டுட்டீங்க அப்படின்னா அது வந்து சாப்பிடவே முடியாத அளவுக்கு ரொம்ப சக்க சக்கையாக வரும். ஸோ அதை வந்து நல்லா க்ளீனாக நீங்கள் வந்து அதை சீவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி போட்டிங்கன்னா நல்லா சூப்பராக வெந்துடும். ஸோ வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச பேஸ்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது வந்து ஒரு கொதி வரட்டும். அதாவது அந்த தேங்காய் அதெல்லாம் நல்லா குக் ஆகட்டும். ஆனதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இதே மெத்தடில் இது கூட வந்து நம்ம கடலைப்பருப்பு தாளிக்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடலாம். இன்னொன்று பார்த்திங்கன்னா சவுச்சவுக்கு பதிலாக உருளைக்கிழங்கு போடலாம். ஸோ அவ்வளோதாங்க. அதையும் அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி வந்து நான் ஊற வச்சுருந்தேன் ஒரு அரை மணி நேரம். அதை வந்து நம்ம குக்கரில் சேர்த்துட்டு தண்ணி தேவையான அளவு ஊற்றி ஓப்பன் பாட்டிலே விட்டு வேக வைக்க போகிறோம். ஸோ நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன்னு சொல்கிறேன். ஸோ பாருங்கள், அதுக்குள்ளே அது ஜவ்வரிசி வேகிறதுக்குள்ளே நம்ம பருப்புக்கு உளுந்தை வந்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் லிக்விடாக அரைச்சிருக்கேன். எதுக்கு அப்படின்னா அந்த கிள்ளு vadai மாதிரி போடலாம் சொல்லிவிட்டு. ஸோ இது நீங்கள் வந்து கிள்ளு vadai மாதிரி போட தேவையில்லைன்னா பச்சரிசி மாவை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நல்லா பைண்டிங் ஸ்ட்ரக்சரில் நல்லா நல்லா vadai மாதிரியே போடலாம். ஆனால் நான் கொஞ்சம் கிள்ளு vadai மாதிரி போடுறதுனால கொஞ்சம் நல்லா லூஸியாக அரைச்சிக்கிட்டேன். இது கூட பார்த்திங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டாச்சு. கொஞ்சமாக வந்து ஜீரகம், மிளகு, சோம்பு அதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டலாம். நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜ்லேயே நமக்கு நல்ல கிறிஸ்பியான இது கிடைக்கணும் அப்படின்னா பச்சரிசி மாவு வந்து இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பச்சரிசி மாவு சேர்த்தோன்னா எந்த பலகாரம் செய்கிறதா இருந்தாலும் அது வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கிறதுக்காக அந்த பச்சரிசி மாவு வந்து சேர்ப்பாங்க. ஸோ அதுக்காக நானும் ஒரு
2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் இது கூட பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து கிள்ளு vadai மாதிரி போடலை அப்படின்னா இந்த மாவு வந்து இன்னும் நல்லா திக்காக இருக்கணும். அது வந்து நான் திக்காக தீபாவளி வீடியோவில் வந்து நான் போட்டிருக்கேன். தீபாவளி பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள். அதில் வந்து நல்லா திக்காக நல்லா ஹோல் போடுற மாதிரி vadai போட்டிருக்கேன். ஸோ அது தேவைப்படுறவங்க அதில் வேணால் போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி வந்து நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இந்த ஜவ்வரிசியில் வந்து இன்னொரு ஒரு டிஷ்ஷும் பண்ணுறோம். ஸோ அதுக்கு வந்து ஜவ்வரிசியை கொஞ்சம் தனியாக வடிகட்டி நான் வடித்து எடுத்து ஒரு கிண்ணியில் வந்து நான் எடுத்து வச்சிட்றேன். ஸோ பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுட்டேன். இது வந்து நமக்கு payasam த்துக்கு இதில் வந்து நம்ம தேவையான அளவு வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு சேமியா வந்து உடச்சி வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து இது கூட ஆட் பண்ணிடலாம். சேமியா வந்து நல்லா ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்லா வந்து நமக்கு குக் ஆகிடும். பாருங்கள், இப்போ வந்து எல்லாம் ஸ்டிக்கு மாதிரி இருக்குது. ஸோ ஒரு 5 நிமிஷம் விட்டோம் அப்படின்னா அந்த சேமியாலாம் சூப்பராக வெந்துடும். ஸோ வேகட்டும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஏலக்காய் வந்து 2 வந்து அது கூட பிச்சு போட்டிருக்கேன். கொஞ்சமாக உப்பு, அந்த ஸ்வீட் எது சமைக்கிறதா இருந்தாலும் உப்பு போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து டேஸ்ட்டு கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். இது வந்து சர்க்கரை போடுறேன். தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கோங்க. சர்க்கரை போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ அவ்வளோதான். இது நல்லா கொதிக்கிட்டோம். இது கொதிச்சிருச்சு அப்படின்னா நல்லா payasam ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா தேங்காய் வந்து கொஞ்சம் திருவி வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து இது கூட ஆட் பண்ணிடுறேன். இந்த payasam த்தில் நீங்கள் பால் சேர்த்துறீங்க அப்படின்னா பால் நல்லா ஒயிட் கலரில் ஆகிடும். நமக்கு வந்து payasam வந்து வேறு மாதிரி இருக்கும். ஸோ payasam சேர்த்துல அப்படின்னா நல்லா ப்ளைனாக இருக்கும். ஸோ அதை வந்து கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணுற மாதிரி ப்ளஸ் டேஸ்ட்டுக்கும் சேர்த்து இந்த தேங்காய் போட்டிங்க அப்படின்னா பார்த்திங்கன்னா மேலே அப்படியே சூப்பராக மிதக்கிறதுக்கு இந்த payasam வந்து நல்லா பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம கலந்து வச்சுருக்கிற அந்த வடையை வந்து நம்ம கிள்ளு vadai வந்து ஒவ்வொன்றா போட்டு எடுத்துடலாம். ஆல்ரெடி அந்த ஹோல் போடுற மாதிரி கொஞ்சம் திக்காக பண்ணுறது தீபாவளி வீடியோவில் நான் போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ எது ரெண்டுமே நல்லாயிருக்கும். ஸோ நான் அதை ட்ரை பண்ணி வச்சேன், அது போட்டாச்சு அன்றைக்கி. ஸோ அதனால இந்த மாதிரி இன்றைக்கி போடலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி போட்டேன். ஸோ இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் எடுத்துடலாம். ஸோ அப்படி எடுத்தால் தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதில் வந்து நம்ம பச்சரிசி மாவு சேர்த்துருக்கனால நார்மலாகவே நமக்கு வந்து நல்ல கிறிஸ்பினஸ் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அவ்வளோதான், வடையும் ரெடி ஆயிடுச்சு. அதுக்குள்ளே கொஞ்சமாக ஒயிட் ரைஸ் வந்து எடுத்துருக்கிறேன். இதுக்கு வந்து இந்த சஷ்டி விரதம் முடிக்கிறதுக்கு என்ன சொன்னாங்கன்னா தயிர் சாதம் வந்து வச்சு படைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தயிர் சாதம் வந்து கொஞ்சம் லைட்டாக ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன். அந்த ரைஸ் கூட தயிர் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன், இஞ்சி, பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு கொஞ்சமாக வந்து இது கூட உப்பு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
ஸோ அவ்வளோதான். இதை மிக்ஸ் பண்ணி விட்டு வச்சிடலாம். ஸோ அடுத்து இன்னொன்று என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த விரதம் இருந்ததுக்கு நல்லா ஹீட் வந்து ப்ரொடியூஸ் ஆகிருக்கும். ஸோ அதை ஹீட்டு குறைக்கிறதுக்கு இந்த ஜவ்வரிசியில் தயிர் போட்டு சாப்பிட்ணுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதையும் நம்ம இதில் போட்டிருக்கோம். அந்த வேக வச்சுருந்த ஜவ்வரிசி இது தானே நம்ம எடுத்து வச்சுருந்தோம். ஸோ இது கூட என்ன பண்ணோம் அப்படின்னா, தயிர் வந்து ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து ஒரு பட்டர், அதாவது வெண்ணெய் வந்து 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். அது யார் சொன்னா அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஆத்ம ஞானம் மையம் அப்படிங்கிற Youtube சேனல் மங்கைக்கரசி அம்மா வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை பார்த்துட்டு தான் நான் இந்த வீடியோ வந்து இதை ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது கூட பார்த்திங்கன்னா இஞ்சி, பச்சை மிளகாய், இது கொஞ்சமாக உப்பு, இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவங்க இதில் சொன்ன டிப் விஷயம் என்ன அப்படின்னா, கடுகு, உளுந்தம்பருப்பு, இஞ்சி, பச்சை மிளகாயெல்லாம் தாளித்து போடுங்கன்னாங்க. நான் அது வந்து பச்சையாகவே போட்டுட்டேன். ஸோ எதுவாக இருந்தாலும் நம்ம ஜவ்வரிசி, வெண்ணெய், தயிர் இதுதானே மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ். ஸோ அதை போட்டாச்சு, அதுவும் ரெடி பண்ணியாச்சு. ஸோ அவ்வளோதான். கூட மேலே வந்து டெக்கரேஷனுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஸோ அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம வந்து முருகருக்கு படைக்கிறதுக்கு எல்லாம் ரெடியாக இருக்குது. ஸோ செஞ்சது என்னென்னு பார்க்கலாம். சாப்பாடு, kathirikai sambar, அப்பளம், chow chow கூட்டு, அப்புறம் avarakai கூட்டு, சாரி avarakai பொரியல், கொஞ்சம் தயிர் சாதம், vadai, அப்புறம் mutacose, அப்புறம் இந்த ஜவ்வரிசியில் ப்ரிப்பேர் பண்ணது. ஸோ அவ்வளோதாங்க. இங்கே வந்து payasam வந்து ஒரு டம்ளர் வச்சுருக்கேன். ஸோ சூப்பராக வந்து முருகருக்கு கல்யாண விருந்து வந்து ரெடியாக இருக்குது. ஸோ முருகருக்கு படைச்சாச்சு. நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம்.